Hi hello welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்பிளா சூப்பரா ஒரு செவன் டேஸ்ல நம்மளோட ஸ்கின்னை எப்படி சூப்பரா பிரைட்டன் பண்றது, அதே போலவே ஃப்ரெஷ்னஸ் எப்படி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு அந்த பேக் எப்படி ரெடி பண்றது, அதை எப்படி அப்ளை பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனல்ல simple SkinCare tips நிறைய இருக்கு. வீட்டுல கூடிய பொருட்களை வச்சு நம்மளுடைய ஸ்கின்னை எப்படி மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளுடைய சிம்பிள் ஹோம்மேட் பேக் ரெடி பண்றதுக்கு தேவையான பொருட்கள் பாத்தீங்கன்னா, அரிசி மாவும் உளுத்தம் பருப்பும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். இதை நம்ம ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். சிம்பிளா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, பச்சையாவே எடுத்துக்கிட்டு அரிசி ரெண்டு ஸ்பூன், உளுந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து ரெண்டையும் நான் நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். நல்லா நைஸாவும் அரைச்சிக்கலாம், கொஞ்சம் குறை குறைப்பாகவும் அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது இதுல நம்ம போட போறது ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு. இதையும் ஆட் பண்ணிட்டு சோ நம்ம இப்ப நல்லா கலந்துக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா நம்ம என்ன போட போறோம் அப்படின்னா, கொஞ்சோண்டு தயிர். தயிர் நல்ல நல்ல ஒரு லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் நல்லாவே கிளீன் பண்ணும். அதனால நம்ம இந்த தயிர் ஆட் பண்றோம். அதுக்கு அடுத்தது கொஞ்சோண்டு ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் நல்ல ஒரு ஸ்கின்னுக்கு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அதனால இந்த ரோஸ் வாட்டர் நம்ம ஆட் பண்றோம். ஸோ இப்போ நம்ம இந்த போட்டிருக்கிற எல்லா பொருட்களுமே நம்ம ஸ்கின்னை நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய சிம்பிள் பேக் இது. இந்த ஒரு பேக் மட்டுமே போதும். நம்ம என்ன ஒரு சிம்பிள் பேக்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பேக் இது. ஸோ இப்போ இந்த ஒரு பேக்ல போட்டிருக்க பொருட்கள் எல்லாமே ஸ்கின் டைட்னிங், பிரைட்னிங், அது போல ஃப்ரெஷ்னஸ் எல்லாமே கொடுக்கக்கூடியது. இப்ப இதை நம்ம நல்லா கலந்துக்கணும். இப்ப நம்மளுடைய சிம்பிள் பேக் ரெடி ஆயிடுச்சு. நல்ல நைஸா கலந்து எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இதை பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேக் போடுற கன்சிஸ்டன்சி ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம இந்த பேக்கை போட்டுடலாமா? நம்ம இந்த பேக்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற பேக்ல என்னென்ன பொருட்கள் போட்டிருக்கோம் நீங்க பாத்திருக்கீங்க பாத்திருப்பீங்க. சோ இப்ப இதை பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நமக்கு நேச்சுரலா ஸ்கின் பிளீச்சிங் ஏஜென்ட் சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற அரிசி பிளஸ் உளுந்து ரெண்டுமே நல்ல நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு பேக், பிளஸ் நம்மளோட ஃபேஸ் டைட்டன் பண்ணக்கூடிய ஒரு பேக் இது. இந்த Ingredients எல்லாம் அது கூட கோதுமையும் ஆட் பண்ணும் போது அந்த கோதுமை நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னை ஸ்கின்ல இருக்கிற எக்ஸஸா இருக்கிற ஆயில்னஸ் ரெடியூஸ் பண்ணும். அதே போலவே நம்ம ஸ்கின்ல இருக்கிற இந்த குட்டி குட்டி முடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த பேக் போடும்போது நமக்கு அதெல்லாமே ரிலீஸ் ஆகி அதெல்லாமே தானாவே விழுந்துரும். ஸோ இப்போ இதான் நம்ம இந்த பேக்ல போட்டிருக்கிற பொருட்களுடைய முக்கியமான இன்கிரீடியன்ட். நம்ம நம்ம இதுல வேணா மஞ்சள் தூள் வேணாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ லேடிஸ் போடுறீங்க அப்படின்னாக்கா இந்த பேக் கூட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்ப இத மஞ்சள் பொடி போடல. ஸோ இப்ப நீங்க மஞ்சள் பொடி போடுறதாலும் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்ப நம்மளுடைய பேக் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சிம்பிள் பேக் நீங்க நினைக்க வேணாம், வீட்டுல கூடிய பொருள் நினைக்க வேணாம். வீட்டுல கூடிய பொருட்களா இருந்தாலும் இது நம்ம வெளியில இருந்து வாங்கிட்டு வந்தா செய்யறோம். சோ ஆக மொத்தம் இதுல வெளியில இருக்கிற பொருட்களும் ஆட் ஆயிடுது. சோ இப்ப நம்ம நம்மளுடைய வீடியோஸ் எல்லாத்துலயுமே ஹோம்மேடு ஸ்கின் கேர் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹோம்மேடு திங்ஸ்னா வீட்டுல இருக்கிற பொருட்கள் மட்டும் கிடையாது, கொஞ்சம் வெளியில இருக்கிற பொருட்களும் ஆட் ஆகும். ஸோ இப்ப நம்ம நம்மளுடைய நமக்கு கட்டுப்படக்கூடிய விலையில இருந்துன்னா நம்ம ஓரளவு ஸ்கின் கேருக்கு வெளியில இருந்து பொருட்களை வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கெமிக்கல் ஃப்ரீயா இருக்கிறது போல பார்த்து வாங்கணும். இப்ப எல்லா பொருட்களுமே கெமிக்கல் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு. நம்ம அதை எந்த அளவு கெமிக்கல் ஃப்ரீயா வாங்குறோமோ அந்த அளவு நமக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்ப நம்ம இந்த பேக் ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னா, எப்ப நம்ம ஃபேஸ் பேக் போட்டாலுமே நம்ம ஸ்கின் ஐ மீன் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கிளென்ஸ் முடிஞ்சா பண்ணிக்கலாம். நான்லாம் எப்படி எப்படியுமே சிட்டி ரொட்டீன் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கிளென்ஸ் பண்ணுவேன். அதனால அது எனக்கு ஒரு இஷ்யூவா தெரியாது. சும்மா நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும். இப்ப நீங்க உங்களுக்கு நீங்க கிளென்ஸ் பண்ணல, ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் காய்ச்சாத பால் எடுத்துட்டு அதை நல்லா டிப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபேஸ் பேக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நம்ம ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு இப்ப இந்த பேக் ரெடி பண்ணி வச்சுக்கொள்ள எப்படி அப்ளை பண்ணணும்னா ஆஸ் யூஷுவல் தான். இப்ப நம்ம இதை கையில எடுத்து இது நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ண வேண்டியதான். இது நம்ம அழுத்தி தேய்க்கணும். அப்பதான் நம்ம ஸ்கின்குள்ள அந்த பேக் போகும். ஒரு பேக் போடும்போது அது ஸ்கின்னுக்குள்ள அப்சர்வ் ஆனாதான் அந்த பேக்கோட ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நல்லா அழுத்தி தேய்ச்சி நம்ம ஸ்கின்குள்ள அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நம்ம அதை அப்ளை பண்ணணும். இப்படிதான் நம்ம ஃபேஸ் பேக் போடணும். அதை விட்டுட்டு இப்படி இப்படி மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுல வந்து எந்த ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்காது. இப்ப நம்ம அப்ளை பண்ணிட்டு ஒன்னு ரெண்டு லேயர் கூட வச்சிருந்து கூட வாஷ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அப்ளை பண்ணிட்டு அதை நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சுன்னா அடுத்து கூட அப்ளை பண்ணலாம். அதுதான் ஒன்று ரெண்டு லேயர்னு சொல்லிட்டு சொல்றேன். நல்லா அடுத்து தேய்ச்சிட்டு அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம இந்த பேக் போறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னா, ஸ்கின்ல நம்ம நிறைய பேசிட்டே இருக்கனால சுருக்கம் குறையும். அதே போலவே ஸ்கின் பிரைட்னிங் ஆகும். முக்கியமா இந்த பேக் போறதுனால ஸ்கின் கலர் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க தொடர்ந்து போடணும். ஒரு ஒன் வீக் போட்டீங்க அப்படின்னாலே நமக்கு ஸ்கின்ல நல்ல கலர் சேஞ்சஸ் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே உங்களுக்கு கேட்பாங்க, நீங்க என்ன பேக் போட்டு போட்டுட்டு இருக்கீங்க, எந்த பார்லர் போயிட்டு எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டீங்க உங்களுக்கு நிச்சயமா கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். இதை நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தினமும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குது, நைட்ல போட்டா ரொம்பவே நல்லது. நைட்ல அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. மறுநாள் மார்னிங் ஆஸ் யூஷுவல் உங்களுடைய ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணுங்க. இதை பண்ணீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ், கலர் சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு எங்கெல்லாம் கையில சன்டர்ன் இருக்கலாம், கழுத்து சன்டர்ன் இருக்கலாம், அங்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷமும் ஒரு பதினஞ்சு நிமிஷமும் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் விட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. நல்லா ட்ரை ஆன பிறகு இதை தேய்ச்சி தேய்ச்சி வாஷ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம இந்த ஃபேஸ் பேக் போட்டாச்சு. இது நம்ம ட்ரை ஆன பிறகு வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாமா?
நம்மளோட ஃபேஸ் பேக் நல்லாவே காய்ஞ்சிருச்சு. நல்ல டைட்டான ஒரு ஃபீல் இருக்கு, நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது. ஸோ இப்போ இது நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு பார்க்கலாமா?
இன்னும் நம்மளோட simple SkinCare டிப்ஸில் நம்ம ஒரு பேக் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த பேக் பார்த்தீங்க அப்படின்னு நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸ்கின்ல இருக்கிற சுருக்கங்கள் குறைஞ்சிருக்கு, ஸ்கின் பிரைட்டான போல ஃபீல் இருக்குது. அது போலவே ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா ஸ்கின் ஒரு டல்லாக இருக்குது அப்படின்னா அது போல டைமில் நம்ம ஒரு பேக் ட்ரை பண்ணாலே போதும், நம்ம ஸ்கின் நல்லா ஒரு பிரைட்னிங் அப்படின்னு நிச்சயமாக கிடைக்கும். இந்த சிம்பிள் பேக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you thank you very much for seeing this video. Thank you.